தங்கள் மனம் கவர் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நீள்வட்ட வடிவ முக அமைப்பில் கூர்மை மிக்க கண்கள், சிவந்த நிறம், சுருள் சுருள் வடிவிலான கேசம், நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கு ஏற்ப பூசினார் போன்ற உடல்வாகு, அமைதி தவழும் பிரத்யேக குரல் வளம் என எண்ணற்ற காரணிகளை தன்னகத்தே கொண்டவர். பிரபல பழம்பெரும் பன்முக நாயகி சௌகார் ஜானகியின் பாச பேத்தி. தெலுகு தாய்மொழியாயினும் தமிழ், தெலுகு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி என பன்மொழி திரைப்படங்களில் சாந்தமிக்க நடிப்பால் முத்திரை பதித்தவர். Rajinikanth, Vijayakanth, கார்த்திக், Arjun, சரத்குமார் என முன்னணி நாயகர்களுடன் நடிப்பால் வலம் வந்தவர். வெள்ளித்திரை மட்டுமின்றி சின்னத்திரை மெகா தொடர்களிலும் தோன்றி தொலைக்காட்சி ரசிகர்களின் மனம் கவர்ந்தவர். உலகெங்கும் பயணித்து மேடை நாடக வானின் கலை நட்சத்திரமாக ஜொலித்தவர். நடிப்பை தவிர்த்து முன்னணி நாயகியருக்கு பின்னணி குரல் கலைஞராக சிறப்பித்தவர். சிறந்த துணை கதாபாத்திர விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளையும் வென்றவர். அமைதியும் சோகமும் கலந்த மகள், மனைவி, தங்கை போன்ற குணச்சித்திர கதாபாத்திரங்களை அதிகளவில் ஏற்று அழுகை வேட நடிப்பின் நாயகி என்றாலே வேதனை இழையோடிய முகத்துடன் நினைவலைகளில் தோன்றி மறைபவர். இவ்வாறு திரை உலகம் தந்த வாய்ப்பினால் ரசிகர்களின் மனதில் நிலைபெற்று போனவரும் தனக்கென்று ஒரு பாணியை வகுத்து கொண்டவருமான திருமதி வைஷ்ணவி அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், எக்கல்வியை பயின்றார், கலைத்துறையில் கால் பதித்தது எவ்வாறு, பழம்பெரும் நாயகி சௌகார் ஜானகிக்கு எவ்வழி பேத்தி முறையானவர், முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, எந்த முன்னணி ஹீரோயின்களுக்கு பின்னணி குரல் கொடுத்தார், நடிகர் மாதவன் இயக்கத்தில் வெளியான எந்த திரைப்படத்தில் தொழில்நுட்ப கலைஞராக பணியாற்றினார், யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். 1969ஆம் ஆண்டு தமிழகத்தின் சென்னை மாநகரத்தில் தெலுங்கு மொழி பேசும் குடும்பத்தைச் சேர்ந்த டாக்டர் கோடி உதய்பானு மற்றும் யக்ஞ பிரபா தம்பதியருக்கு பிறந்த செல்ல மகள் மட்டுமின்றி செல்வ மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி வைஷ்ணவி ஆவார்.
வைஷ்ணவியின் தாயார் யக்ஞ பிரபாவானவர் யாரெனில் தமிழ், தெலுகு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி என 400க்கும் மேற்பட்ட பன்மொழி திரைப்படங்களில் பன்முக வேடங்களை ஏற்று நடித்தவரும், கலை உலகில் 7 தலைமுறை கலைஞர்களோடு இணைந்து நடிப்பால் சிறப்பித்தவரும், பத்மஸ்ரீ விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற நடிப்புலக முன்னோடிகளில் ஒருவராக இன்றளவும் மின்னி வரும் திருமதி சௌகார் ஜானகியின் மூத்த மகள் ஆவார். திரை உலகில் சௌகார் ஜானகி அவர்கள் தோன்றி நடிக்க ஆரம்பித்த வேளையில் SR Janaki, எம்ஜிஆரின் மனைவி VN Janaki என பல ஜானகிகள் திரை உலகில் தோன்றி வந்ததால் இவருக்கு புகழ் சேர்த்த திரைப்படமான சௌகார் என்ற தெலுங்கு திரைப்படத்தின் பெயராலேயே அடைமொழியிட்டு சௌகார் ஜானகி என அழைக்கப்பட்டார். சௌகார் ஜானகியின் தங்கை கிருஷ்ணகுமாரி அவர்களும் பிரபல திரைக்கலை நாயகி ஆவார். இதன் அடிப்படையில் கிருஷ்ணகுமாரி அவர்கள் வைஷ்ணவிக்கு சின்ன பாட்டியாவார். இவ்வாறு மாபெரும் கலை பின்புலமும் கல்வியும் உயர் பதவிகளும் மிக்க குடும்பத்தில் பிறந்த வைஷ்ணவி அவர்கள் மட்டும் பாட்டி சௌகார் ஜானகியின் கலை வாரிசாக பின்னர் தோன்றுவார் என முன்னர் தெரிந்திருக்க வாய்ப்பில்லைதான். தனது கல்வியை சென்னையின் பிரபல சர்ச் பார்க்கில் வெற்றிகரமாக ஆரம்பித்த வைஷ்ணவிக்கு கலையின் ஈடுபாடு முற்றிலும் இல்லாது கல்வியின் ஈடுபாடை அதிகளவில் காணப்பட்டது. பள்ளியின் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் கூட விருப்பமின்றி பங்கெடுத்து வந்தவர் கல்வியில் முதன்மை மாணவியர்களில் ஒருவராகவே திகழ்ந்தும் வந்தார். இவ்வாறு அன்பான குடும்பம், மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை, சிறந்த கல்வி என பயணித்து வந்தவருக்கு ஒரு புகைப்படம் ஒன்று தனது கல்வி பாதையை மாற்றி கலை பாதைக்கு கொண்டு செல்லும் என கனவிலும் நினைத்திருக்க முடியாதுதான். பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்து கல்லூரி படிப்பை சிறப்புடன் ஆரம்பிக்க வைஷ்ணவி எண்ணியிருந்த வேளையில்தான் தனது பாசமிகு பாட்டி சௌகார் ஜானகி அவர்களின் பிறந்த நாளை குடும்பமே பெரும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் பாட்டிக்கு ஆசை ஆசையாக பேத்தி வைஷ்ணவி அவர்கள் கேக் ஊட்டிவிடும் மகிழும் காட்சி பத்திரிகைகளில் வெளியாகவே எதுநாள் வரையிலும் பலரும் காணாத வைஷ்ணவியின் வசீகர தோற்றப்பொலிவை கண்ட தமிழ் திரையுலகம் சும்மா விட்டுவிடுமா என்ன? தனது படையெடுப்பை தொடங்கியது தமிழ் திரையுலகம் எனலாம். ஒரு பக்கம் திரையுலக பிரபல பன்முக நாயகி சௌகார் ஜானகியின் பேத்தி, மறுபுறம் வைஷ்ணவியின் வசீகர தோற்றப்பொலிவு கொண்ட புகைப்படம் என தானாகவே அழைப்பு விடுத்து வரவேற்றது தமிழ் சினிமா உலகம். கலை உலக ஈர்ப்பு துளியும் இல்லாத வைஷ்ணவியோ முதலில் பலமாக மறுத்த நிலையில் தானாக தேடி வந்த வாய்ப்பை நிராகரிக்க வேண்டாம், முயற்சித்துப் பார், முடியவில்லை எனில் தவிர்த்து விடு என உறவுகள் மற்றும் நட்புகளின் ஆலோசனையின் பேரில் அரை மனதுடன் சம்மதிக்கவே பின்னர் என்ன படப்பிடிப்புகள் வெற்றிகரமாக தொடங்கின.
இதன் பேரில் 1987 பிரபல பின்னணி பாடகர் டாக்டர் பாலமுரளி கிருஷ்ணா கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் விட்டல் டி ஞானம் இயக்கத்தில் மோகன், ரேகா நடிப்பில் வெளியான தலைவனுக்கோர் தலைவி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுக நாயகியாக தமிழ் திரை உலகில் தோன்றினார் வைஷ்ணவி அவர்கள். தமிழ் இலக்கியத்தை ஆராய்ச்சி செய்யும் வெளிநாட்டு பெண் கிளாராவாக நிழல்கள் ரவியின் இணையாக தோன்றி நடித்திருப்பார் வைஷ்ணவி. மேற்கண்ட திரைப்படத்தில் அமைதி தவழும் முக வடிவுடன் தோன்றி அறிமுகமானவரை தேடி திரை வாய்ப்புகள் நாடி வர ஆரம்பித்தன. இதன் பேரில் நிழல்கள் ரவி ஆனந்த் பாபு நடிப்பில் வெளியான கடற்கரை தாகம் என்ற திரைப்படத்தில் தோன்றியவரை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து ரசிகர்கள் மனதில் நிலைபெற வைத்த திரைப்படம்தான் நெத்தியடி என்ற திரைப்படமாகும். இதன் அடிப்படையில் 1989 அவினாஸ் ஆர்ட்ஸ் தயாரிப்பில் Pandiarajan இன் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான காதலும் காமெடியும் கலந்த நெத்தியடி என்ற திரைப்படத்தின் வாயிலாக வேணு எனும் Pandiarajan இன் இணை பானு என்ற கதாபாத்திரத்தை ஏற்று ரசிகர்களின் மனதை கவர்ந்திருப்பார் வைஷ்ணவி அவர்கள். திரைப்படம் முழுவதும் அமைதி, ஏக்கம் என்ற முக பாவனைகளை மட்டும் வெளிப்படுத்தி நடிக்கும் வண்ணம் வைஷ்ணவி அவர்களின் கதையம்சம் அமைந்தது என்றே கூற வேண்டும். மைசூர் மாணிக்கம் எனும் ஜனகராஜின் வேணு திருப்பி கொடுத்துடு, வந்திருக்கிறவங்க நம்மளை தப்பா நினைச்சுப்பாங்க என்ற காமெடி டயலாக்கும், பாட்டியின் சாவுக்கு வரும் திடீர் கண்ணையாவின் கோணக்கால் சித்தப்பா காமெடியும் அல்டிமேட் ரகங்களாகும். மேற்கண்ட திரைப்படத்தில் ஒரு சில காட்சிகளில் கூட்டத்தினரில் ஒருவராக நடிகரும் இயக்குனருமான எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் தோன்றியிருப்பார். இடைவேளைக்கு பின்னர் இரண்டாம் நாயகியாக பணக்காரர் வீட்டு பெண்ணாக அமலா தோன்றி பரபரப்புடன் நடித்திருப்பார். ஏனோ தெரியவில்லை, நகைச்சுவை திரைப்பட கதையின் ஹீரோயினாக பரபரப்புடன் நடித்திருக்க வேண்டியவரின் நடிப்பை பெரிய வசனங்களின்றி அமைதி கலந்த ஏக்க வடிவ முகத்தோற்ற பொலிவிலேயே மேற்கண்ட திரைப்படத்தில் தோன்றும்படி கதையின் அமைப்பு அமைந்திருக்கும். இவ்வாறு வைஷ்ணவி அவர்கள் தோன்றி நடித்ததால் தான் என்னவோ இதனைத் தொடர்ந்து அதுபோன்ற வசனங்கள் குறைந்தும் அழுகை, வேதனை, சோகத்தை பிழியும் கதாபாத்திரங்களையே தமிழ் திரை உலகம் அவருக்கு வாரி வழங்கியது என்றே கூற வேண்டும். ஏனெனில் ஒரு கலைஞர்களின் அறிமுக கதாபாத்திரத்தை வைத்தே அவர் இதுபோன்ற வேடங்களுக்குத்தான் பொருந்துவார் என அவர்களுடைய திறமையை குறைத்து மதிப்பிட்டே முத்திரை குத்திவிடும் தென்னிந்திய திரை உலகம். இதன் பின்னர் தங்கை, அண்ணி கதாபாத்திர நாயகியாக மாறிப்போன வைஷ்ணவி அவர்கள் Arjun உடன் என் தங்கை, ஜெய்ஹிந்த், Vijayakanth உடன் சந்தன காற்று, மாநகர காவல், புலன் விசாரணை, தியாகராஜனுடன் சேலம் விஷ்ணு உள்ளிட்ட திரைப்படங்களிலும் தோன்றி நடித்து வந்தவரை முற்றிலும் மாறுபட்ட கதாபாத்திர நாயகியாக, தைரியமிக்க பெண்மணியாக, தவறு எனில் அதை எதிர்க்கும் எழுச்சி மங்கையாக தோன்றச் செய்து ரசிகர்களை நன்கு வியக்க வைத்தார் இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தர் அவர்கள். இதன் அடிப்படையில் 1990இல் கவிதாலயா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் பிரபல எழுத்தாளர் அனுராதா ரமணன் அவர்களின் மீண்டும் மீண்டும் என்ற நாவலை தழுவி கே. பாலச்சந்தர் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான ஒரு வீடு இரு வாசல் என்ற யதார்த்தமிக்க உணர்வுகளை வெளிப்படுத்தும் அற்புத படைப்பில் யமுனா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மனதை தொட்டிருப்பார் வைஷ்ணவி அவர்கள். கதையின்படி மலைவாழ் பெண்ணான செண்பகம் எனும் சூர்யாவை காதல் வலையில் வீழ்த்தி ஒரு குழந்தைக்கு தாயாக்கியதுடன் பின்னர் முற்போக்கு சிந்தனை கொண்ட யமுனா என்ற வைஷ்ணவியை திருமணம் புரிந்து கொள்வார் கணவர் சுகுமார் எனும் குமரேஷ் அவர்கள். பின்னர் தான் வீட்டில் இல்லாத சமயத்தில் பெண் ஒருவர் தன் வீட்டில் வாழ்ந்ததற்கான அடையாளத்தை வைத்து செண்பகத்திடம் அது பற்றி விசாரிக்க உடைந்து போன செண்பகமோ குற்ற உணர்ச்சியால் உயிரை மாய்த்து கொள்ள, இதையடுத்து கணவரை விட்டு பிரிந்து செண்பகத்தின் குழந்தையை தனது குழந்தையாக தத்தெடுத்துக் கொண்டு வாழும்படி கதையம்சம் செல்லும். மேற்கண்ட தேசிய விருதை வென்ற திரைப்படத்தின் மூலம் மாறுபட்ட நடிப்பை வெளிப்படுத்தி தன்னால் பன்முக கலைஞராகவும் தோன்றி நடிக்க முடியும் என நிரூபித்திருப்பார் வைஷ்ணவி அவர்கள். சிறந்த நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி வில்லி போன்ற அதிரடி கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்க வேண்டும் என விரும்பியவருக்கு திரை உலகில் வாய்த்தது எல்லாமே அழுகாட்சி வேடங்கள்தான். இருப்பினும் அவ்வேடங்களையும் தவற விடாது தனது நடிப்பால் ரசிகர்களின் மனம் கவர்ந்து வந்தார் வைஷ்ணவி அவர்கள். இதன் பின்னர் KR Vijaya நடிப்பில் வெளியான பெண்கள் வீட்டின் கண்கள் திரைப்படத்தில் அவருடைய மகளாக தோன்றியவர் ரசிகர்களை பொம்மை வடிவில் திகிலடையச் செய்து மிரட்டிய திரைப்படம்தான் Vaa Arigil Vaa என்ற திரைப்படமாகும். சைல்ட்ஸ் பிளே என்ற அமெரிக்க திரைப்பட கதையால் ஈர்க்கப்பட்டு 1990இல் சோழா சினிஆர்ட்ஸ் தயாரிப்பில் கலைவாணன் கண்ணதாசன் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் ராஜா ரம்யா கிருஷ்ணன் நடிப்பில் வெளியான அமானுஷ்யமிக்க பேய் படமான Vaa Arigil Vaa என்ற திரைப்படத்தில் ராமகிருஷ்ணன் எனும் ராஜாவின் மூத்த மனைவி லக்ஷ்மி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருப்பார் வைஷ்ணவி அவர்கள். கதையின்படி ஏழை பெண்ணான லக்ஷ்மியை காதலிக்கும் ராமகிருஷ்ணன் அப்பெண்ணை திருமணம் புரிந்து கொள்ள ராமகிருஷ்ணன் இல்லாத சமயங்களில் அவரை துயர்படுத்தி பின்னர் கணவர் முன்னரே வீண்பழி போட்டு கொன்று விடுவதும், இதன் பின்னர் லக்ஷ்மியின் ஆத்மா அவர் வைத்திருக்கும் பொம்மையினுள் புகுந்து அனைவரையும் பழிவாங்கும் வண்ணமாக கதையம்சம் திகிலுடனேயே நகரும்.
மேற்கண்ட திரைப்படம் கதையம்சம், காட்சி பதிவுகள், ஒலிப்பதிவு என அவ்வேளைய ரசிகர்களை தூங்க விடாமல் பயமுறுத்தியது என்பதை மறுக்க இயலாது. இதன் பின்னர் Rajinikanth இன் Dharmadurai என்ற திரைப்படத்தில் சரண்ராஜின் மனைவியாகவும், அண்ணாமலை என்ற திரைப்படத்தில் Rajinikanth இன் தங்கையாக என தோன்றி வந்தவர் மணிரத்தினத்தின் ரோஜா என்ற திரைப்படத்தில் மதுபாலாவின் அக்கா செண்பகமாக தோன்றி அமைதி தவழும் முகத்தில் மனதை தொட்டிருப்பார். இதையடுத்து SP பாலசுப்ரமணியத்துடன் தலைவாசல், பிரசாந்துடன் செம்பருத்தி, ஆணழகன் என நடித்து வந்தவர் பிரபுவுடன் உத்தமராசா, சரத்குமாரின் நாட்டாமையில் பொன்னம்பலத்தின் மனைவியாக தோன்றி மனதை கலங்க வைத்திருப்பார். சிவகுமாருடன் வீட்டை பாரு நாட்டை பாரு, ஜெயராமுடன் கோலங்கள், கார்த்திக்குடன் முத்துக்காளை என தொடர் திரைப்படங்களில் தோன்றி வந்த வைஷ்ணவி அவர்கள் ராஜ்கிரண் நடிப்பில் வெளியான மாணிக்கம் என்ற திரைப்படத்தில் தோன்றி நடித்ததே அவர் இறுதியாக நடித்த தமிழ் திரைப்படம் என அறியப்படுகிறது. 1989 மம்மூட்டி நடிப்பில் வெளியான மிருகயா என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரையுலகிலும், 1988 வெங்கடேஷ் நடிப்பில் வெளியான பிரேமா என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு திரையுலகிலும், 1992 சசிகுமார் நடிப்பில் வெளியான ஆத்ம பந்தனா என்ற திரைப்படத்தின் மூலம் கன்னட திரையுலகிலும், 1992 வெளியான ரோஜா என்ற மொழிமாற்ற திரைப்படத்தின் மூலம் ஹிந்தி திரை உலகிலும் கால் பதித்து அம்மொழி ரசிகர்களையும் நன்கு கவர்ந்தவராவார் வைஷ்ணவி அவர்கள். வெள்ளித்திரை மட்டுமின்றி ஊரறிந்த ரகசியம், கோட்டை புறத்து வீடு, ஆதிபராசக்தி, அர்த்தமுள்ள உறவுகள் போன்ற தொலைக்காட்சி தொடர்களின் மூலமாகவும் சின்னத்திரை ரசிகர்களையும் வெகுவாக கவர்ந்தவராவார். இது மட்டுமின்றி லக்ஷ்மி கல்யாண வைபோகமே என்ற நாடகத்தை America, Thailand, Sri Lanka, London, Paris என உலக நாடுகளில் 100 முறைக்கு மேல் மேடையேற்றிய பெருமைக்குரியவரும் ஆவார் வைஷ்ணவி அவர்கள். இவ்வாறு பன்மொழி குணச்சித்திர நாயகியாக வலம் வந்த வைஷ்ணவி அவர்கள் தனது பன்முக திறமையின் மற்றுமொரு அடையாளமாக 1991 வெளியான நீ பாதி நான் பாதி என்ற திரைப்படத்திற்காக கௌதமிக்கும், 93 வெளியான திருடா திருடா என்ற திரைப்படத்திற்காக அனு அகர்வாலுக்கும் பின்னணி குரல் தந்த பெருமைக்குரியவரும் ஆவார். இதன் பின்னர் 1996களுக்கு பிறகு திரை உலகிற்கு குட் பை கூறிய வைஷ்ணவி அவர்கள் பிரபல ஒளிப்பதிவாளர் அரவிந்த் கமலநாதன் என்பவரை காதல் மணம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக அதிதி மற்றும் மேக்னா என்ற இரு மகள்கள் உள்ளனர். மகள்கள் இருவரும் கல்வியில் நன்கு மேன்மையுற்று உயர் பதவிகளை வகித்து வருகின்றனர். இதன் பின்னர் இல்லற வாழ்வில் முழு கவனத்தை நன்கு செலுத்தி பிள்ளைகள் வளர்ப்பில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு சிறந்த இல்லத்தரசியாக திகழ்ந்து வந்த வைஷ்ணவி அவர்களை சுமார் 25 வருடங்கள் கழித்து தமிழ் திரை உலகம் தன்பால் வரவேற்றது. இதன் பேரில் தங்களது குடும்ப நண்பரான நடிகர் மாதவன் அவர்களின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் 2022 பிரபல விஞ்ஞானி நம்பி நாராயணன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை தழுவி ராக்கெட்ரி தி நம்பி எஃபெக்ட் என்ற திரைப்படத்தை உருவாக்கிய போது நடிக்க வாய்ப்பு வந்தும் அதனை முற்றிலும் நிராகரித்து லாங்குவேஜ் கோஆர்டினேட்டர் என்ற பணியை ஏற்று தொழில்நுட்ப கலைஞராக தனது பங்களிப்பை சிறப்பாக தந்த வைஷ்ணவி அவர்கள் மேலும் இத்திரைப்படத்தில் நடிகை சிம்ரன் அவர்களுக்கு பின்னணி குரலையும் தந்துள்ளார். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பால் கலைத்துறை ரசிகர்களின் மனங்களில் நீங்கா இடம் பிடித்து வாழ்ந்து வரும் திருமதி வைஷ்ணவி அவர்கள் மீண்டும் திரைத்துறையில் தோன்றி நடிப்பதுடன் எண்ணற்ற சாதனைகள் பலவற்றை படைக்க வேண்டும் என்றும் அமைதியும் மகிழ்ச்சியும் கலந்த வாழ்வில் வளம் நிறைந்த நலங்களுடன் நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற மறக்க முடியாத திரைக்கலை நாயகியர்களான பேபி இந்திராவின் தங்கையும் மாஸ்டர் ஸ்ரீதரின் மைத்துனியும் மழலை பட்டாளம் திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி அறுவடை நாள் திரைப்படத்தின் கதாநாயகியாக கால்பதித்து தங்கை மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நிறைவை தந்த ராசி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், மஞ்சுளாவின் சகோதரி மகளும் சஞ்சீவின் பாச அக்காவும் வெள்ளித்திரை மற்றும் சின்ன திரையில் நாயகி வில்லி குணச்சித்திர வேடங்களை ஏற்று மனதை தொட்டவரும் மக்கள் சேவையில் ஈடுபடும் போது மறைந்த வேதனை நாயகி சிந்து அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், என் பொம்முக்குட்டி அம்மா திரைப்புகழ் பொம்முக்குட்டி குழந்தை நட்சத்திர நாயகியும் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளருமான பன்முக சாதனையாளரான கீது மோகன்தாஸ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத திரைக்கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத திரைக்கலை நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.